Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். ஒரு அருமையான டேஸ்டியான மொறு மொறுன்னு முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மூணு கப் அரிசி மாவு, ஒரு கப் பொட்டுக்கடலை, தேவையான அளவு காஞ்ச மிளகாய் சேர்த்து மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமத்தையும் வெள்ளை எள்ளையும் சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். இதோட கொஞ்சம் சுட்ட எண்ணெயும் மாவோட சேர்த்து நல்லா பிணைஞ்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாவோட நாம் சுட்ட எண்ணெயை மிக்ஸ் பண்ணுறதுனால முறுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அடுத்து மாவோட தேவையான அளவு தண்ணியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிக்கலாம். மாவோட நம்ம சுட்ட எண்ணெயை சேர்த்து நல்லா பிசைகிறதுனால முறுக்கு ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம கடையில் கூட வாங்கி கொடுக்கலாம், இருந்தாலும் அவ்வளோ ஆரோக்கியம் கிடையாது. அவங்க சுட்ட எண்ணெயிலே சுடுறதுனால ஹெல்த்துக்கு நல்லது கிடையாது. மாவில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா இந்த பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது ஈவினிங் நேரத்தில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கறதுனால பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, நம்மளும் சாப்பிடலாம். மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ முறுக்கு பிழியறதை எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் எண்ணெயும் தடவி விட்டுக்கலாம். நம்ம முறுக்கு பிழியறதுக்கு முன்னாடியே ஸ்டவ் ஆன் பண்ணி வாணலை வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெயும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறின பின்னாடி நம்ம முறுக்கை பிழிஞ்சு விட்டால் தான் முறுக்கு நல்லா மேலே வரும், இல்லாட்டி அடியில் போயிட்டு உட்காந்துடும். எண்ணெய் நல்லா சூடேறியாச்சு. நம்ம ஒவ்வொரு முறுக்காக பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். நாமளே வீட்டில் செய்கிறதுனால பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தைங்க வரையும் சாப்பிடலாம். முறுக்கு செய்கிறது ரொம்ப ஈஸி. இந்த முறுக்கு செய்கிறதுல ஒரு டிப்ஸு என்ன அப்படின்னா, மாவு வந்து நம்ம அரைச்சின்னு வந்ததும் நல்லா ஜல்லடையில் சலிச்சு எடுத்துக்கணும். மாவு நல்லா நைஸாக இல்லைன்னா முறுக்கு வெடிச்சிடும். முறுக்கு நல்லா வெந்தாச்சு. இதை திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். வாணலில் இருக்கிற முறுக்கை எடுத்துகிட்டு மறுபடியும் நாம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். பார்க்கும்போதே பாருங்கள், சாப்பிட்ணுன்ற ஒரு ஆசை வருது. நம்மளே நம்ம கையால் வீட்டில் செய்கிறதுனால நமக்கும் ஒரு சந்தோஷம். இருக்கிற மாவு எல்லாத்தையும் இதே போல் நம்ம முறுக்கு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் சொன்ன இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.